நம்ம இறை வழிபாட்டில் கூட என்ன மந்திரத்தை சொல்கிறார்கள்? ஆலயந்தோறும் 6 கால பூஜையினை செய்கிறார்கள். 6 கால பூஜையிலுமே கடைசியா என்ன மந்திரத்தை சொல்வார்? ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் என்ற ஒரு மந்திரத்தை சொல்லி கடைசியாக முடிக்கும் பொழுது சர்வே ஜனாஹா சுகினோ பவந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்கின்ற மந்திரத்தை ஒவ்வொரு காலத்திலும் சொல்கிறார்கள் அல்லவா? இங்கே செய்யப்படுகின்ற இந்த பூஜையானது உலகத்திலே வாழுகின்ற, அதில் எப்படி சொல்லியிருக்கா? bharatha desam ஜனாஹா சுகினோ பவந்து என்று சொல்லவில்லை, லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொல்றார். இந்த உலகம் முழுவதிலும் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் இது பலன் தருகின்ற வகையிலே இந்த பூஜையானது அமையட்டும் என்று சொல்லிதான் நம்முடைய பிரார்த்தனையானது அங்கே செலுத்தப்படுகிறது. ஆக நாம் இங்கே செய்கின்ற இந்த பூஜையானது உலகத்திலே இருக்கக்கூடிய வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, அவர் எந்த மதத்தினை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இது பலன் தரட்டும் என்று சொல்லித்தான் அதனை செய்கிறார்கள்.